Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. இது கோழியந்தண்டலம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க, முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க. இது ஒரு நஞ்சை நிலம், ஒரே ஸ்கொயராக இருக்குது பாருங்கள், பாக்ஸாக இருக்குது இடம். இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு நல்ல தரமான சைட்டு. இதில் வந்து ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்குது. முப்பத்தி ஏழு சென்ட்டு, ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து முப்பதாயிரரூபா சொல்லி இருபத்தி ஏழு ரூபா ஃபைனல் நிற்கிறாருங்க. விலை விவரங்களை பேசணுன்னா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை முப்பது ரூபா சொல்லி இருபத்தேழு ரூபா ஓனர் வந்து ஃபைனல் ரேட்டில் நிற்கிறாரு. விலையை குறைச்சி பேசினா ஓனர்கிட்ட தாங்க பேசிக்கணும். இது ஒரு நஞ்சை நிலம், முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க. ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரம் டு மாகரல் உத்திரமேரூர் செல்லக்கூடிய அந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு நான்கு கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க. நம்ம சைட் வந்து காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தான் வரும். உங்களுக்கு உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினேழு கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரும். நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அறுபத்தி ஐந்து கிலோமீட்ரு வருங்க. இங்கே பாருங்கள், இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது. இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு இது. இதில் ஒரு போர் மட்டும்தான் அமைஞ்சிருக்குது, சர்வீஸ் இல்லைங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் ஐம்பது அடி வருதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டுங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க, ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்க. அதனால் கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு இருபத்தி ஏழு ரூபா ஃபைனல் சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசணுன்னா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது வந்து காஞ்சிபுரத்துலேருந்து நம்ம பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. லோ பட்ஜெட்டில் வந்துருக்குதுங்க. உங்களுக்கு வந்து விலையை குறைச்சி பேசினா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயர் தான், பெண்டு கிண்டு கிடையாது. இங்கே பாருங்கள், ஒரே ஸ்கொயர் தான், தார் ரோடுங்க. இது ஐம்பது அடி வருது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.